வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah காசை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Bismillah காசை மதிச்சு இந்த பாருங்க, 6 நாள்ல 7 வண்டி கொடுத்தேன். ஷாப் வீடியோ போட்ட எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. அதில் 3 வண்டி தான் நிற்குது. 10 வண்டி போட்ட 7 வண்டி போயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். இப்போ பாருங்க, இது சிங்கிளாக வீடியோ போடுறேன்னா இப்போ வீடியோ போடுறேன். டாடா இண்டிகா வீடியோ போடுறேன். அதுக்காட்டி அது முன்னே மான்சா போட்டிருக்கேன். அப்டேட்டில் இருக்குமா முடிஞ்சுமா தெரியாது. மான்சா இருக்குது இப்போ. அம்மா பண்ணா ஆல்டோ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிஸ் இருக்குது, ஈகோ இருக்குங்க. ஈகோ ஒன்று லோ பட்ஜெட்டில் ஒன்று போட்டிருக்கேன். அது மாதிரி டிசைர் ஒன்று இருக்குது, ஜஸ்ட் இருக்குது, ஸ்காலா இருக்குது. நிறைய வண்டிங்க வந்திருக்கு. பக்காவாக போடுறேன். ஹை பட்ஜெட் போட்டதே போயிடுச்சுங்க. 6.5 லட்ச ரூபா வண்டிலாம் அப்படியே மறுநாள் காலையிலே போயிடுச்சு. 2 வண்டி போட்டிருந்தேன், 6 லட்ச ரூபா ஒன்று, 6 லட்ச ரூபா ஒன்றுன்னு ரெண்டுமே சோல்ட் ஆயிடுச்சு. அதுக்கு மாதிரி நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. 7 வண்டி போயிட்டு இப்போ போடுற டாடா இண்டிகா லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். பக்கா கண்டிஷன் 2016, ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, இன்ஜினு சுத்தமாக இருக்குங்க. இந்த வண்டியில் எங் ஸ்டிக்கர் எடுத்துட்டு உங்கள் ஊர்லேயே போய் ஸ்டிக்க மாட்டேங்க. ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்காத வண்டி தான் நான் கொடுக்குறேன். அதுலேயே இன்னும் பக்கா கண்டிஷனில் இருக்குது. பக்காவாக இருக்கிற வண்டி. டயர் கூட பாருங்க, டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. சீட் கவர் சூப்பராக இருக்கும். வண்டியே தெளிவாக இருக்கும். 2016, 2 ஓனருங்க. 5 மாதம் இன்சூரன்ஸ் இருக்கு. கஸ்டமர் 2 ரூபாய் இருக்குன்னு கேட்குறாரு. நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1.90 இல்லை 1.85, 1,85,000 ரூபாய் பண்ணி தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் காட்டுறேன், எல்லாமே பார்த்துருங்க. ஃபர்ஸ்ட் இன்ஜினை காமிக்கிறேன். Bismillah cars இருக்கிற இடம் Vellore to tiruvannamalai road, Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் இருக்கிற இடம் ஒரே இடம் Santhavasal தான். இந்த இன்ஜினை காமிக்கிறேன். இன்ஜின் நல்லா இல்லைன்னா எடுக்காதீங்க, நல்லா இருந்தால் மட்டும் எடுங்க. அதேமாரி ஃபோனில் காசு போடுற வண்டி பார்க்காமனா என்டன் இல்லை, யார்ட்டையும் போடாதீங்க, என்டையும் போடாதீங்க, வெளியும் போடாதீங்க, ஏமாறாதீங்க. நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா வெளியே கேட்டு எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. ஃபோன்லலாம் போடாதீங்க. இன்ஜின் நல்லா இருக்கா செக் பண்ணிங்க. கற்றுக் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்சிருக்கும் எல்லாருமே கற்றுக்குங்க. நான் கற்றுக் கொடுக்குறேங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்ஜினை செக் பண்ணி செக் பண்ணி கற்றுக் கொடுக்குறேன். வீடியோ பார்த்து கற்றுங்க. இன்ஜினை காமிக்கிறேன் பார்த்துங்க. இந்த வண்டியில் தாங்க இப்போ ஒரு அப்போ வேலூர் இருக்கும் போய் அந்த அப் அண்ட் டவுன் 75 கிலோமீட்டர், 75 கிலோமீட்டர் போயிட்டு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆயில் அடிக்கல, அதை வச்சு தான் சொல்கிறேன். ஹீட்டில் போய் வந்து ஆயில் அடிக்கல. இந்த ஆயிலை பார்த்துங்க. என்ன மாதிரி தெளிவாக காட்டுறது இல்லைங்க நிறைய பேர். நம்ம காட்டுறோம். விரல் வைக்கிறேன் பார்த்துங்க. ரேஸ் பண்ண, ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா இருக்குங்க. ஆயிலோ புகை எதுவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி என் ஆபீஸ்ல வராது. ரேஸ் பண்ணுப்பா. தெளிவா இருக்குங்க. கிட்ட காமிப்பா. கை வச்சாலே ஹீட்டா இருக்குங்க. 70 கிலோமீட்டர்னால ஹீட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கே அடிக்கல. அடிக்காத வண்டி நான் தரேன். என்ன நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் எடுத்து போங்க. ரேடியேட்டர் இருக்கா? ரேடியேட்டர் பாருங்க, தண்ணி மேல வரல. பக்கா கண்டிஷனுக்கு ரேஸ் பண்ணுப்பா.
சுத்தமாக இருக்குங்க வண்டி. தெளிவுனா தெளிவோ, அவ்வளோ தெளிவு. 1.85 வரைக்கும் வாங்கி தரேன். வாங்க, வண்டி ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கு. 1.85 எப்படியாவது வாங்கி தரேன், நேரில் வாங்க. தெளிவாக பக்காவாக இருக்குங்க வண்டியிலே. இது சில்வர் மெட்டாலிக் இது, சரிங்களா? வெள்ளி கலரில் இருக்கும் வண்டி. சுத்தமாக பக்கா கண்டிஷனுக்கு. டயர்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே தெளிவு இருக்கும். ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. நான் கொடுக்குற வண்டிலாம் ஒரிஜினாலிட்டி பக்கா இருக்கும். 67,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. 67,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. டேஷ்போர்ட்லாம் க்ளீனாக இருக்குது. ஷீட்டு பாருங்கள், பக்காவாக போட்டிருக்காங்க. ஷீட்டும் நல்லா இருக்குங்க. இந்த ஷீட்டு நான் கஸ்டமரே போட்டிருக்காங்க, நம்ம போட்டதில்லை. ஆனால் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. அவங்களே இவ்வளோ நீட்டாக போடுறாங்கன்னா வண்டி சுத்தமாக வச்சுன்னு இருப்பாங்க. தெளிவான வண்டி. இதை பாருங்கள், இதை கைட்டி காமிக்கிறேன். அந்த ஒரிஜினாலிட்டி கரெக்டாக இருக்கணுங்க. பக்காவாக இருந்தால் தான் கொடுப்போம். அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குது. நல்லா க்ளீனாக இருக்குது வண்டியே, பக்கா கண்டிஷனு. இந்த பேக் சைடும் பாருங்கள், எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. சுத்தமாக நல்ல பொருள் கொடுப்போம். எல்லாமே க்ளீனாக பக்காவாக இருக்க ஒரு தெளிவான வண்டி. அப்டேட் பண்ணிக்கோ, சரிங்களா? இருட்டாயிடுச்சு. லாஸ்ட் வீடியோ இதை பிடிக்கிறேன். இந்த நீங்கள் மட்டும் சிங்கிள் சிங்கிளாக 4 வண்டி பிடிச்சிருக்கேன். ஒரு ஒரு வண்டி ஒரு ஒரு நாள் அப்டேட் வரும். பக்கா கண்டிஷன் இருக்குது, தெளிவாக இருக்குங்க. பிஸ்மில்லா காசுல இண்டிகா வந்தால் நிற்கிறது இல்லைங்க. ஏன்னா நான் ஒரிஜினாலிட்டி கொடுப்பேன். ஒரிஜினாலிட்டி இருக்க வண்டி தான் நிற்க வைப்பேன். நல்ல வண்டி 1.85 இருக்கும் வாங்கி தரேன். நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டி. டாப்லாம் பாருங்க, க்ளீனாக இருக்கு, பக்கா கண்டிஷனுக்கு. கஸ்டமர் சொல்கிற 2 ரூபா சொல்கிறாரு, வாங்க ஒரு 15 ரூபா குறைச்சி எப்படியாவது பேசி வாங்கி தரேன். நேரில் வாங்க, என்னை நம்பி நேரில் வாங்க. பக்காவாக நம்ம பேசி வாங்கி கொடுப்போம். ஒரு தெளிவாக பக்காவாக இருக்குது. பிஸ்மில்லா காசை பார்க்குறவங்களுக்கு நல்ல வண்டி கொடுப்போம். வண்டி பார்த்துருப்பீங்க, தெளிவாக காமிக்கிறேன். இன்ஜினை எவ்வளோ நேரம் ரேஸ் பண்ணி காமிக்கிற பாருங்க. தரத்து நல்லா குத்துடணும். அதனால தான் ரப்பர் பீடிங்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாம் காமிக்கிறேன். அதனால தான் என் பேருக்கு இங்கே வண்டி நிற்காது, நல்ல பொருள் கொடுக்குறேன். பிஸ்மில்லா காசை நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா கொடுப்பேன். சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ நிறைய போடுறேன், நிறைய வந்திருக்கு, நிறைய வண்டிங்க இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 2 நாளாக டவராகவும் வந்து போடுறேன். வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போடுறேன், டெய்லியும் பாருங்கள். நன்றிங்க.